Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.
Sir ticket வாங்கணும் உங்களுக்கு, அது
நான் போலீஸ், எதுக்கு டிக்கெட் எடுக்கணும்?
என்ன சார் கணக்கு?
வாங்கிடுங்க, அதான் பெஸ்ட்டு.
இல்ல உங்க ஸ்டாஃப்க்கு எப்படி சார் கணக்கு?
அதே எப்படி கேட்க கேட்கக்கூடாது சார் நீங்கள்.
சார் உங்க
கண்டக்டரிடம் கடுகடுத்த காக்கி.
சார் உங்களுக்கு அது கிடையாது.
எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் தான். கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு எல்லாத்துக்குமே.
பணம் எடுக்கலன்னா பஸ் நகராது.
டிக்கெட் வாங்க வண்டி எடுக்க வண்டி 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 ஆஃப் பண்ணு, வண்டி ஆஃப் பண்ணு.
பதிலுக்கு பவர் காட்டிய அரசு ஊழியர். போக்குவரத்து சட்டம் சொல்வது என்ன? திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரியில் இருந்து தூத்துக்குடி சென்ற அரசு பேருந்தில் காவலர் ஆறுமுக பாண்டி என்பவர் பயணம் மேற்கொண்டார். அப்போது பேருந்தின் நடத்துனர் காவலர் ஆறுமுக பாண்டியிடம் பயணச்சீட்டு எடுக்க கூறியுள்ளார். அதற்கு ஆறுமுக பாண்டி காவலர் சீருடையில் இருப்பதால் பயணச்சீட்டு எடுக்க முடியாது என கூறி நடத்துனரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். நான் பணி நிமித்தமாகத்தான் செல்கிறேன், நான் எதுக்கு டிக்கெட் எடுக்கணும்? உங்க துறை சார்ந்தவர்கள் இப்படித்தான் டிக்கெட் எடுத்து பஸ்ல போறீங்களா என கண்டக்டருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். சார், அதெல்லாம் எனக்கு தெரியாது, ரூல்ஸ் படி டிக்கெட் வாங்கிட்டு தான் நீங்க போகணும் என கடுமையான குரலில் கண்டக்டர் கூறினார். இதனை அடுத்து வாரண்ட் இருக்கா என்று நடத்துனர் கேட்க அதெல்லாம் என்னிடம் இல்லை என்று கூறியுள்ளார் அந்த காவலர். வாரண்ட் இல்லை என்றால் பயணச்சீட்டு எடுங்கள், இல்லையெனில் பேருந்தை விட்டு கீழே இறங்குங்கள் என்று நடத்துனர் கூறியுள்ளார். இப்படி காவலருக்கும் கண்டக்டருக்கும் இடையே நடைபெற்ற வாக்குவாதத்தால் பேருந்து எடுப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. இதனால் பேருந்தில் இருந்த பயணிகள் கடும் அவதிக்குள்ளாகினர். அப்போது அந்த வழியே வந்த போலீஸ் ஏட்டு ஒருவர் வாரண்ட் இருந்தால்தான் பேருந்தில் பயணிக்க முடியும் என்கிற ரீதியில் அவரும் சொல்ல, கடுப்பான காவலர் எதுவும் சொல்ல முடியாமல் பேருந்தை எடுக்கச் சொன்னார். இதையடுத்து பேருந்து கிளம்பியது. அப்போது பயணி ஒருவர், சார் நானே டிக்கெட் எடுத்துக்கிறேன், சின்ன விஷயத்துக்கு ஏன் இவ்வளோ பிரச்சனை பண்றீங்க, உங்களுக்கு சேர்த்து நானே டிக்கெட் எடுத்துக்கிறேன் என பொட்டில் அரைந்தது போல இருவரையும் கேட்டுவிட்டு சீட்டில் அமர்ந்தார். இது தொடர்பான வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலானது. இந்த நிலையில் இந்த சம்பவம் குறித்து போக்குவரத்து துறை விளக்கம் அளித்துள்ளது. அதில் காவலர்கள் கட்டணமின்றி பேருந்தில் பயணிக்க அனுமதி இல்லை. அதே சமயம் உரிய வாரண்ட் இருந்தால் மட்டுமே காவல்துறையினர் பேருந்தில் கட்டணமின்றி பயணிக்க முடியும். மற்ற நேரத்தில் காவலர்கள் கண்டிப்பாக டிக்கெட் எடுத்துதான் பயணிக்க வேண்டும். இந்த விவகாரம் தொடர்பாக நாங்குநேரி காவலர் ஆறுமுக பாண்டி மீது துறை சார்ந்த நடவடிக்கை எடுக்க போக்குவரத்து துறை சார்பில் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் தற்போது பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது.
எனக்கு டிக்கெட் எடுங்க, வண்டி எடுக்க முடியல சார். டிக்கெட் வாங்கணும் உங்களுக்கு, அது ரூல்ஸ் கிடையாது உங்களுக்கு. டிக்கெட் வாங்கணும், வாங்கிடுங்க, அதான் பெஸ்ட்டு.
சார் அப்ப உங்க ஸ்டாஃபுக்கு மட்டும் என்ன சார் கணக்கு? இல்ல உங்க ஸ்டாஃப்க்கு எப்படி சார் கணக்கு?
அதே எப்படி கேட்க கேட்கக்கூடாது சார் நீங்கள்.
சார் உங்க ஸ்டாஃபுக்கு என்ன கணக்கு? அப்ப உங்க எல்லாத்துக்குமே ஒரே தான், எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் தான்.
ஏன் சார் எங்கள் ஸ்டாஃபுக்கு வரைக்கும் வந்து உண்டு சார் உங்களுக்கு, அது கிடையாது.
கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் தான்.
டிக்கெட் வாங்க வண்டி எடுக்க வண்டி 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 ஆஃப் பண்ணு, வண்டி ஆஃப் பண்ணி.
ஆ பண்ணுங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்லை சார்.
என்ன சார் ரூல்ஸ்? அப்ப எல்லாத்துக்கும் ஒரே ரூல்ஸ் போடுங்க. நாங்க எதுவுமே சொல்லலையே.
அதெல்லாம் பெரிய பேசாதீங்க நீங்கள்.
உங்க ஸ்டாஃபுக்கு மட்டும் என்ன ரூல்ஸ்?
எங்களை அவனுக்கு டியூட்டி பிறகு அவனுக்கு உண்டு அவனுக்கு.
அப்ப சார் நாங்க டியூட்டி தான் போறோம். அப்ப உங்க ஸ்டாஃப் வீட்டுக்கு போறதுக்கு எதுக்கு நீங்க நிக்கிறீங்க?
உங்களை அவங்களுக்கு கிடையாது. அதெல்லாம் பேசாங்க நீங்கள்.
உங்க ஸ்டாஃப் வீட்டுக்கு போறதுக்கு நீங்க வீட்டுக்கு கூட்டு போறதுக்கு ஏற்றிட்டு போறீங்க.
எங்களை பற்றி பேசாங்க நீங்கள். ஏன்னா நீங்கள் டிக்கெட் வாங்கிடுங்க, அதான் நல்லது.
நாங்க டியூட்டிக்கு போறதுக்கு எதுக்கு இது பண்றீங்க?
நீங்கள் இல்லை நீங்கள் போக முடியாது, நீங்கள் நம்மள போக முடியாது.
சரி சார், நீங்களே எடுங்க.
ம் எடுங்க, எடுத்துட்டு வண்டி ஆகணும்.
நீங்க வேணா ஆவணி போடுங்க. எனக்கு என்ன சார், எனக்கு ஒண்ணும் கிடையாது.
ம்
இருக்கிற பேசஞ்சர்ஸ் தான் இது பண்ண போறாங்க.
நான் கம்ப்ளைண்ட் பண்ண தெரியும்ல உங்களுக்கு?
ஏன்னா சார் சார் நானும் இப்பதான் சொல்றேன்.
கம்ப்ளைண்ட் பண்ண முடியும் தெரியுமா இல்லை எங்களுக்கு? கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். கம்ப்ளைண்ட் பண்ணி உங்களுக்கு என்ன பண்ணி தெரியும் எனக்கு, ஆக்ஷன் தெரியும் எனக்கு.
சரி சார், இந்த அருக்கு இந்த சார் இருக்கு டிஎஸ்பிஎஸ் டிஎஸ்பிஎஸ் இந்த சார் இருக்கு சார், இந்த தான் சார் இருக்கு.
தேவையில்லாம பிரச்சனை பண்ணாங்க நீங்கள், தேவையில்லாம பிரச்சனை பண்ணாங்க நீங்கள். டிக்கெட் வாங்க நீங்கள்.
நிப்பாட்டிருக்கீங்க, இந்த வாங்க சார், நீங்க வாங்க சார்.
உங்க அங்கே இருபத்தி மூணு அங்கே டிக்கெட் வாங்க, அப்படி போக முடியாது சார். உங்களுக்கு ரைட் சைடு உங்களுக்கு ஆர்டர் காட்டுங்க, உங்களுக்கு ஆர்டர் கொண்டு ஆர்டர் காட்டுங்க பாப்பா.
சார் வாங்க சார், உங்களுக்கு ஆர்டர் காமிங்க சார்.
எங்களை ஆர்டர் காட்டு உங்கள்கிட்ட அவசியம் கிடையாது சார்.
டிக்கெட் ஆகணும்னு சொல்லி ஆர்டர் காமிங்க சார்.
எங்களுக்கு நீங்கள் காட்டு டிக்கெட் வாங்க சார். நீங்கள் டிக்கெட் வாங்க எங்கள் ஸ்டாப்புக்கு டியூட்டி போகிறக்க உண்டு.
உங்க ஸ்டாஃபுக்கு நீங்க வந்து அலோவ் பண்றீங்கல்ல, எதுக்கு இது அலௌடு? இதுக்கு யாரு? இப்ப நாங்க டியூட்டி தான் போறோம்.
அதை பற்றி யாரும் கேட்க முடியாது. உங்களுக்கு யாரோட கிடையாது, உங்களுக்கு உங்களோட கிடையாது.
என்ன சார் கணக்கு சார்? நீங்க என்ன
உங்களுக்கு வாழ்ந்து வாங்க கொண்டு போகிறேன். வாழ்ந்து தர முடியும், எங்களுக்கு வாழ்ந்து கொடுங்க.
என்ன சார் வாரண்ட்?
வாழ்ந்து வாங்க நீங்கள்.
லாங் கிடையாது இது.
வாழ்ந்து கிடையாதுங்க.
வாரண்ட் இந்த ஸ்டேஷன்ல இருந்து திருநெல்வேலிக்கு போறதுக்கு யாரு உங்களுக்கு கிடையாது சொல்றது?
ஆ திருநெல்வேலிக்கு ஒரு வாரண்டு உண்டு சார். எங்களுக்கு டெய்லி வாரண்டு வாங்கிட்டு இருக்கேன், வாரண்டு வாங்கிட்டு தான் இருக்கேன்.
வாரண்ட் சார் லாங்கு மட்டும் தான் உண்டு. நீங்க வேணா இது பண்ணுங்க போங்க.
வாரண்டு அப்படி பேசுறாங்க நீங்கள். டிக்கெட் வாங்கணும் நீங்கள் மட்டும் ரூல்ஸ் பேசுறாங்க நீங்கள்.
நான் எதுவும் முடியாது சார். சரி சரி
இல்லை சார், டிக்கெட் வாங்கணும் போக முடியலண்ணா, டிக்கெட் வாங்க முடியல சார். டிக்கெட் வாங்க மட்டும் ரூல்ஸ் பேசுகிறாங்க. அப்படி நான் என்ன பண்ண முடியும்?
சார், நீங்க நீங்க என்ன ரூல்ஸ் வேணா நான் இது பண்ணிக்கிறேன். நீ கம்ப்ளைண்ட் தானே கொடுக்க போறீங்க. இந்த அருகு டிஎஸ் பேஸ் இறங்குறீங்களா?
வண்டி எடுக்க மாட்டேன் சார், அவ்வளோதான். நீங்கள் வண்டி எடுக்க மாட்டேன்.
இறங்குறீங்களா இல்ல இப்ப இறங்குறீங்களா?
சரி, ஒன்று பண்ணுங்க.
வாங்க, இந்த தான் இருக்கு, வந்து நீங்க இது பண்ணுங்க.
ஏன்னா டிப்பா ஃபோன் பண்ணு.
ஆ போன் அடிங்க
ஆ
தான் வராரு அவர். அங்க தூத்துக்குடி எப்படி போறாரு?
சார். எல்லாம் கரெக்ட் தான் சார்.
சரிண்ணே.
என்னமோ இதுல இது பண்றோமா, அப்ப எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் தான் போறோம்.
அடுத்த ஐம்பது உங்க ரெண்டு பேர் தான் ஐம்பது பேரும் பஸ்ல உட்காந்துருக்கு.
நான் அதான் சொல்றேன், எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் போடுங்க. உங்க ஸ்டாஃபுக்கு மட்டும் என்ன கணக்கு அது?
எங்கே சார் டியூட்டி போகிற உண்டு சார், டியூட்டி போகிற பெர்மிஷன் உண்டு அவருக்கு.
ஆர்டர் காப்பியே கிடையாது உங்களுக்கு. அதான் மேனேஜருக்கு பேர், நீங்க கால் பண்ணுங்க, நான் கேக்குறோம்.
ஆ ஆ நீங்கள் பேசுங்க.
என்ன கணக்குல பேசுறீங்க?
டிக்கெட் வாங்க.
ஏதாவது ஒரு ரூல்ஸ்ன்றது கரெக்டா பேசுங்க. நான் லாங்ல சொன்னா நான் டிக்கெட் எடுப்பேன், புரியுதுங்களா சார்?
ம் ம் இருபத்தி மூணு டிக்கெட் வாங்க மாட்டாங்க. நான் என்ன பண்ணுறது?
அது எப்படி சார் இது பண்ண முடியும்?
வாங்கிடுங்க நீங்கள் டிக்கெட் வாங்கிடுங்க.
நான் என்னோட
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.